உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
75 வயசாகுதுங்கய்யா.
ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல இன்னும் உழைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, நானே என் மனைவி மட்டும்தான். நான் உழைச்சாதான் 2 பேருக்கும் சோறு.
ஓ,
தம்பி ஒரு 2 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேங்க. என்னண்ணா இவ்வளோ மாத்திரை?
என் பொண்டாட்டிக்கு சாப்பாடே இந்த மாத்திரை தான் தம்பி.
நீங்க சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே செலவாயிரும் போல இருக்கே.
3 வேளை மாத்திரை வாங்குறதுக்கு 2 வேளை பட்டினி கிடந்து உழைக்க வேண்டியது இருக்கு தம்பி.
ஐயோ.
ஆனா இப்ப அப்படி இல்லை. அதுக்கு காரணம் இந்த மருந்து கடை தான். வெளியில 1000 500க்கு விற்கிறத இங்க 50 100க்கே விற்கிறாங்க. குழந்தை இல்லைங்கிறதுனால நாங்க அனாதை இல்லைங்க, நாங்களும் மோடியோட குடும்பம் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
ஏழையின் மகன் நாட்டை ஆள்வதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் காங்கிரஸ் கட்சி தன் மீது அவதூறுகளை பரப்புவதாக பிரதமர் narendra modi குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், சுதந்திரம் பெற்று பல ஆண்டுகள் ஆட்சி பெற்று ஜனநாயகத்தை குலைத்த காங்கிரஸ் கட்சி இன்று ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் பிரதமர் ஆனதும் தன்னை தோற்கடிக்க முடியாமல் அவதூறுகளை பரப்பி வருவதாக விமர்சித்தார். எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் உயரிய பொறுப்புக்கு வந்ததை காங்கிரசால் பொறுத்துக்கொள்ள முடியவில்லை என கூறினார். ஜனநாயகத்துக்கு அரசியலமைப்பிற்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக காங்கிரஸ் கட்டமைக்கும் பொய் பிம்பத்தை மக்கள் நம்ப மாட்டார்கள் என்றும் மோடி கூறினார்.